அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அரகஜா அரகஜா என்றால் என்ன? ஒரு சிலர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் இதை பார்த்துருப்பீங்க, அதுலேயும் ஒரு சிலர் இதை பயன்படுத்திட்டும் இருப்பீங்க. இந்த அரகஜாவை எப்படி தயாரிக்கிறாங்க, இந்த அரகஜாவை எப்படி பயன்படுத்தினா என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அரகஜாவை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அரகஜா என்பது ஒரு திரவியம், நல்ல ஒரு வாசனை திரவியம். இந்த அரகஜாவை பல்வேறு மூலிகை பொருட்களான பச்சை கற்பூரம், javvadhu, அத்தர், ஜாதிக்காய் இது போல பல்வேறு அதிசக்தி வாய்ந்த மூலிகை பொருட்கள் கொண்ட ஒரு கலவையில் கலந்து மையா நம்மளுக்கு தராங்க. இந்த அரகஜா நாட்டு மருந்து கடைகளிலும் பூஜை பொருளாக வாங்குவோம் இல்லையா, அந்த கடையிலுமே கிடைக்கும். மிகவும் மலிவான விலையில, அதுவும் 50 ரூபாயில இந்த அரகஜா கிடைக்குது. இந்த அரகஜாவை அந்த காலத்தில் கடவுளுடைய கண்ணை திறக்க மட்டுமே பயன்படுத்துவாங்க. அதுவும் சில நன்கு நாட்டு மருந்து தயாரிக்க தெரிந்த நபர்கள் மட்டுமே உருவாக்கப்பட்ட பொருள் தான் இந்த அரகஜா. அந்த காலத்தில் இது கிடைப்பது ரொம்ப அரிதாகவே இருந்தது. ஆனால் இப்போ இந்த அரகஜா மிக எளிமையான முறையில் சுலபமாக நாட்டு மருந்து கடையிலும் மற்றும் பூஜை பொருட்கள் தயாரிக்கக்கூடிய விற்கக்கூடிய கடையிலுமே இது கிடைக்குது. இந்த அரகஜா வச்சு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, தெய்வீக சம்பந்தமாக சிவன் மற்றும் காலபைரவருக்கு அபிஷேகம் செய்யும் போது, சிவ வழிபாடு செய்யும் போது, காலபைரவர் வழிபாடு செய்யும் போது இந்த அரகஜாவை பயன்படுத்துவாங்க. ஒரு சிலருக்குலாம் தன்னுடைய குலதெய்வம் என்னன்னே தெரியாது. அவங்களாம் அந்த குலதெய்வத்தை வரவழைப்பதற்கும் குலதெய்வத்தை தெரிஞ்சுவதற்குமே இந்த அரகஜாவை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம பல்வேறு விதமான வாசனை பொருட்களும் பல்வேறு விதமான தெய்வீக அம்சம் கொண்ட பொருட்களும் பயன்படுத்துகிறோம். அதில் இந்த அரகஜாவும் முக்கியமான ஒன்று. இந்த அரகஜாவில் அப்படி என்ன விசேஷமான சக்தி இருக்குது அப்படின்னா, இந்த அரகஜா நல்ல நறுமணம் கொண்ட வாசனை கொண்ட ஒரு பொருள். இந்த அரகஜாவை நம்ம வீட்டில், அதுவும் குறிப்பாக பூஜையில் வைத்திருந்தோம் அப்படின்னா நல்ல வாசனை வரும். அதன் மூலம் நல்ல ஒரு மன நிம்மதி, மன அமைதி, பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரகஜாவை வைத்து எப்படி குலதெய்வத்தை வீட்டுக்குள் வர வைப்பது, வசியம் செய்வது அப்படின்னா, மஞ்சளையும் அரகஜாவையும் நன்கு கலந்து கோபுரம் மாதிரி பிடிச்சி திலகமிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களுக்கு தேவையான அருளையும் ஆசையும் வழங்கும் என்பது நம்பிக்கை. அந்த அளவுக்கு ஒரு வசிய சக்தி, ஒரு நல்ல நறுமணம் இந்த அரகஜாவில் உண்டு. மேலும் இந்த அரகஜாவில் இருக்கக்கூடிய நறுமணத்துக்கு மகாலட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருப்பதாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்துச்சுன்னா மஞ்சளும் அரகஜாவும் கலந்து அதற்கு திலகமிட்டிங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக, பதட்டமாக, பய உணர்வோடு ஏதாவது நெகட்டிவான ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயம் தான் அதிகமாக பார்ப்பாங்க.
அதுபோல் நபர்கள் எல்லாம் இந்த அரகஜா மையை நீங்கள் நெத்தியிலோ அல்லது உச்சந்தலையிலோ வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த எண்ணம், அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய சிந்தனை மாறும். நல்லா தெளிவாக அமைதியாக இருப்பீங்க. நல்ல எண்ணங்களை அதிகமாக சிந்திப்பீங்க. நல்ல எண்ணங்களை அதிகமாக பேசுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனநிலையாக உங்களை மாற்றும். இந்த அளவுக்கு சிறப்பு பண்பு இந்த அரகஜாவில் உண்டு. சனி பயிற்சி ஒரு சிலருக்குலாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி, பாத சனி அப்படின்னு. அதுபோல் சனி பயிற்சி மோசமாக இருக்கக்கூடிய நபர்கள் சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று இந்த அரகஜாவை வைத்து சனீஸ்வரனுடைய அருளும் ஆசையும் பெற்று அதுக்கப்புறம் இந்த அரகஜாவை நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சோதனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் இல்லை தொழில் செய்யக்கூடிய இடத்துல அரகஜா மூலம் வைக்கக்கூடிய திலகம் பொட்டு, இல்லை நீங்கள் அரகஜாவே அந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னா அது நல்லா வாசனை வர மாதிரி ஒரு அமைப்பில் நீங்கள் வச்சுருக்கணும். அது மூடி வச்சிருக்கக்கூடாது. ஒரு திலகமாக பொட்டாக நீங்கள் வச்சுருக்கணும். அங்கே இருக்கிற சாமி படங்களுக்கு பொட்டாக வைக்கணும். அப்படி அரகஜாவை பயன்படுத்தி வைக்கக்கூடிய பொட்டால் ஏற்படக்கூடிய நறுமணம் அந்த இடம் முழுவதும் பரவி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனையும் மன அமைதியும் உருவாக்கும். இதனால அங்கே வேலை செய்யும் போது புதுவிதமான நல்ல விஷயங்கள், கருத்துக்கள் உருவாக்கும். நல்ல லாபம் அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் குறையும், வீண் விவாதங்கள் குறையும், வீண் பிரச்சனைகள் வருவதை தடுக்கும், மேலும் கந்திஷ்டி வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். தொழில் செய்கிற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படும். அந்த அளவுக்கு வாசனை தன்மை இந்த அரகஜாவை கொண்டு, அதுவும் அந்த வாசனை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களும் நல்ல எண்ணங்களையும் நமக்குள் உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. பிறந்த குழந்தைக்கு கந்திஷ்டிக்காக மை வைப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக அந்த அரகஜாவே நீங்கள் வைக்கலாம் அப்படின்றாங்க. இந்த அரகஜாவை அந்த குழந்தைக்கு வைப்பதன் மூலம் அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு எண்ண அலைகளை உருவாக்குமா, நல்ல ஒரு வாசனையாக பயன்படுமா. இதனாலே வேற எந்த பூச்சிகள், எறும்பு, சின்ன சின்ன கடிக்கக்கூடிய பூச்சிகள், விஷ பூச்சிகள் எதுவும் அண்டாது அப்படின்னு சொல்றாங்க. பிரசவத்துக்கு பின்பு வரக்கூடிய ஒரு விதமான மன அழுத்தம், டென்ஷன் தாய்க்கு இருக்கும் இல்லையா, அது போல மன அழுத்தம், டென்ஷன் குறைவதற்கும் தாயை உச்சந்தலையில நெத்தியில அரகஜா வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு மன அமைதியும் மன நிம்மதியும் அவங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பெண்கள் திலகம் இடுவதற்கு முன்பு, அதுவும் குங்குமம் இடுவதற்கு முன்பு அரகஜா வச்சு அதன் மீது நீங்கள் குங்குமம் வச்சிங்க அப்படின்னா அந்த குங்குமம் அந்த நாள் முழுவதும் அப்படியே பிரகாசமாக இருக்கும், நல்ல அற்புதமாக இருக்கும் பார்ப்பதற்கு. மேலும் இந்த அரகஜாவில் நல்ல நறுமண சக்தி இருப்பதால் உங்களுடைய மன நிம்மதியையும் மன அமைதியையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் நீங்கள் எப்பவுமே டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சூப்பராக ஹேண்டில் பண்ணி நல்ல ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு அது அளிக்கும். ஒரு சிலர்லாம் பல்வேறு மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வேலையில் இருப்பாங்க. இல்லை முக்கியமான நபர்களை சந்திக்க போகிறீங்க, ஒரு இன்டர்வியூவாக இருக்கலாம், இல்லை பெண் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இது போல் ஒருத்தரை வசியம் செய்து உங்கள் விஷயம் சாதிக்கணும் அப்படின்னா இந்த அரகஜாவை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது காரியத்தடை இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை எத்தினாலும் முயற்சி பண்ணாலும் அவர்கிட்ட எத்தனை முறை சொன்னாலும் அவர் அந்த விஷயத்தை செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னா இது போல காரிய தடை இருக்கக்கூடிய நபர்களும் இந்த அரகஜாவை பயன்படுத்தலாம்.
இந்த அரகஜாவை யாருக்கெல்லாம் காரிய தடை இருக்கோ, காரிய சித்தி ஆக வேண்டுமோ, வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் இந்த அரகஜாவை நெத்தியில் வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சாலும் சரி, இல்லை வெறும் அரகஜாவை பயன்படுத்தினாலும் சரி, நீங்கள் செய்கின்ற காரியத்திற்கு செல்வதற்கு முன்பு இதை வச்சுட்டு நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா அந்த காரிய தடை நீங்கி நீங்கள் செய்கின்ற செயலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அரகஜா நல்ல நறுமணத்தை உருவாக்கி உங்கள் மனதை அமைதிப்படுத்தி நல்ல தெளிவான சிந்தனையையும் நல்ல முடிவெடுக்கக்கூடிய ஒரு தகுதியையும் ஒரு திறமையும் உங்களுக்கு தரும். அதனால் யார்கிட்ட எப்படி பேசினா அந்த வேலை முடியும் அப்படின்னு நீங்கள் யோசித்து பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு உருவாகும். வீட்டில் பொதுவாகவே பல்வேறு புனிதமான பொருட்கள், வாசனையான பொருட்கள், வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த அரகஜா என்ற மையை வீட்டில் வச்சிருப்பதன் மூலம் பல்வேறு விதமான நல்ல விஷயங்களும் பல்வேறு விதமான நேர்மையான ஆற்றல்களும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அரகஜாவை கடவுளுக்காக மட்டுமே பயன்படுத்தியிருக்காங்க. கண்ணை திறப்பதற்காகவும் அபிஷேகத்திற்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ காலப்போக்கில் நாட்டு மருந்து கடைகளிலும் பூஜை பொருள் கிடைக்கக்கூடிய கடைகளிலுமே இந்த அரகஜா கிடைப்பதால் இது நீங்கள் வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுது. இந்த அரகஜாவில் பல்வேறு விதமான மூலிகை பொருட்கள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் நம்பி தைரியமாக பயன்படுத்தலாம். டிவிலையும் சோஷியல் மீடியாவிலும் வரக்கூடிய அழகு சாதன விளம்பரங்களை நம்பி நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய சில முக்கியமான பொருட்களை நம்ம மறந்துடுறோம். அதில் இந்த அரகஜாவும் ஒன்று. இந்த அரகஜா கருமையாக இருப்பதால் பல்வேறு வித பயன்பாட்டுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சிலர் தன்னுடைய நரையை மறைப்பதற்கும் இந்த அரகஜாவை பயன்படுத்துகிறாங்க. வசியம் செய்யக்கூடிய மையாகவும் இது பயன்படுத்துகிறாங்க. இந்த அரகஜாவில் பல்வேறு விதமான மன ரீதியான உளவியல் ரீதியான பயன்கள் இருக்குது. இந்த அரகஜாவை ஒரு நாள் வச்சுட்டு போனால் இவ்வளோ நன்மைகள் கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. நீங்கள் தினமும் பல நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த தான் இந்த அரகஜாவால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ரொம்ப அதீதமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உணரவும் முடியும், நம்பவும் முடியும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த அரகஜாவை நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கீங்க, அதனால் ஏற்பட்டவுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரகஜாவை நீங்கள் இப்போ தான் பார்த்துருக்கீங்க, தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதை வாங்கி அதை பயன்படுத்தி மீண்டும் இந்த வீடியோக்கு வந்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.